30 கிலோ சமையல் செய்யக்கூடிய அடுப்பை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பெரிய பெரிய விறகு வச்சு எரிக்கிற மாதிரி. அடுப்போட சைஸு 18க்கு 18, உயரம் 18 இன்ச்சு வச்சுருக்கோம். இதில் வரக்கூடிய மோட்ரு வந்து டிசி மோட்ரு தான். 12 வோல்ட் மோட்ரு, 6000 RPM ஸ்பீடில் சுற்றும் உங்களுக்கு. மோட்டருக்கு வந்து ஸ்பீடு கண்ட்ரோலோடு இருக்குது. இந்த அடுப்பை நம்ம எரிச்சு பார்க்கறதுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எரிச்சு பார்க்க போகிறோம். அடுப்பில் வந்து துண்டு துண்டு விறகும் போட்டுக்கலாம், லென்த்து விறகும் போட்டுக்கலாம், ரெண்டு பர்பஸ் பண்ணிக்கலாம். நம்ம பெரிய விறகு வச்சுருக்கிறனால அந்த விறகு வைக்கிறது வந்து நெருப்பு எதுவும் உங்களுக்கு வராது உங்களுக்கு. இதில் வந்து அடுப்பு நம்ம எரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வேஸ்ட்டு காஞ்ச விறகு, கொட்டாங்குச்சி இந்த மாதிரி அட்டைங்க ஏதாவது போட்டு யூஸ் பண்ணால் தான் கொஞ்சம் விறகு வேகமாக பிடிக்குங்கிறதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணுறது. அப்போ தான் உங்களுக்கு விறகு உடனே பிடிக்கும். அதே நேரத்தில் நம்ம விறகு அடுப்பு எரிக்கிறதுக்கு முன்னாடியே மோட்ரு ஆன் பண்ணக்கூடாது. விறகு வந்து கொஞ்சம் நல்லா பிடிச்சதுக்கப்புறம் தான் மோட்ரு ஆன் பண்ணணும். ஒரு 5 நிமிஷமாவது வெயிட் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா விறகு பிடிக்கும். ஏன்னா விறகு பிடிக்கிற முன்னாடி லைட்டாக உங்களுக்கு புகை வர தான் செய்யும். மோட்ரு போடுறதுக்கு முன்னாடி மோட்ரு போடுறதுக்கு உங்களுக்கு அந்தளவுக்கு புகைலாம் இருக்காது உங்களுக்கு. ஏன்னா அது விறகு பிடிக்கணும், பிடிச்ச தான் மோட்ரு ஆன் பண்ணால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லையா நம்ம எடுத்தோடனே மோட்ரு ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா விறகு அணைச்சி விட்டுரும். அடுப்பில் வந்து மோட்ரு வந்து ஆன் பண்ணுறோம். மோட்ரு ஆன் பண்ணி உங்களுக்கு ரன் இப்போ தான் கொஞ்சம் ரன் ஆகிட்டு இருக்குது. அந்த ஸ்பீடெலாம் வைக்கல, நார்மல் ஸ்பீடாக தான் வச்சு நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இல்லை ஸ்பீடு கண்ட்ரோல் இருக்குது. தேவையான அளவுக்கு ஸ்பீடு திரும்ப கூட்டம் குறைக்கவும் செஞ்சுக்கலாம். ஒரு நார்மல் ஸ்பீடில் தான் நம்ம வச்சுருக்கோம். இது மோட்ரு ரன் ஆகி ஓடிட்டுருக்கு. நம்ம ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணுறது தான் இது. அதாவது நம்ம தேவைப்பட்ட பேட்டரியோ சோலார்லேயோ போட்டுக்கலாம். நம்ம கரண்டில் வந்து அப்படியே டிசியாக அவங்களுக்கு மாற்றி கொடுக்குது. அதுக்காக தான் அந்த பாக்ஸ் வச்சுருக்கோம், கன்வெர்டர் பாக்ஸு. வரக்கூடிய கரண்ட் வந்து பேட்டரி கரண்டாக தான் வரும். இது தண்ணி போட்டால் சாக்கு எதுவும் அடிக்காது உங்களுக்கு. அடுப்பு நல்லா எரிஞ்சிக்கிட்டு நல்லா ஃப்ளேம் இருக்குது. ஏன்னா விறகு நல்லா பிடிச்சா இன்னும் உங்களுக்கு ஃபுல்லாக நெருப்பு உங்களுக்கு அடுப்புலேருந்து ஒரு அடிக்கிட்ட ஹைட்டு நெருப்பு ஏறும் உங்களுக்கு. ஃபுல் ஃப்ளேம் ஃபுல்லாக எரிஞ்சிச்சுனாக்கா. நம்ம விறகும் கம்மியாக தான் போட்டிருக்கோம். ஃபுல்லாக நம்ம விறகு போடல, கம்மியாக தான் விறகு போட்டிருக்கோம். நம்ம விறகு வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ்லேருந்து எந்த நெருப்பும் வரல உங்களுக்கு. அந்த இடத்துல தான் நம்ம ஃபுல்லாக தான் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். மேலே நெருப்பு மேலே தான் போகும். அதிகம் பேர் என்னென்னா பெரிய விறகு வைக்கிறீங்க, அந்த இடத்துல நெருப்பு வந்துடாதான் கேட்குறாங்க. அதுக்காக நம்ம க்ளோஸ்லாம் காட்டுறோம். அதில் ஏன்னா விறகு அடுப்புலேருந்து புகை வராமல் இருக்காது, கண்டிப்பாக புகை வரும். 20% புகை வரும். இதில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புகை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. என்னென்னா நம்ம அடுப்பில் பெயிண்ட் அடிச்சிருக்கோம், அந்த பெயிண்ட் உறிஞ்சி வரனால கொஞ்சம் அதிகமாக புகை வருது. ஆனால் புகை வராமல் இருக்காது. விறகு அடுப்பை விட உங்களுக்கு 80% உங்களுக்கு புகை கம்மியாக இருக்கும், 20% புகை வரும். ஏன்னா விறகுங்கிறது மெட்டீரியல் கரைஞ்சி வரப்போ புகை வராமல் இருக்காது. அந்த ஓரத்தில் வரலாம் நம்ம அடுப்பில் வந்து இன்னரில் பெயிண்ட் அடிச்சிருக்கோம், அந்த பெயிண்ட் உறிஞ்சி வரனால தான் அந்த புகை உங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு அடுப்பு நல்லா ஃபுல் ஸ்பீடில் இருக்குது. அடுப்பு நல்லா ஹைஃபை எரியுது. இது நம்ம நார்மல் விறகு அடுப்பு நம்ம தான் பெரிய ஆப்ரேட்டர்லாம் கிடையாது. நார்மலாக வச்சு விறகு வச்சு எரிக்கிறோமோ அதே தான். இதில் எக்ஸ்ட்ரா நம்ம மோட்ரு கொடுத்துருக்கப்போ ஏர் ஃபார்ம் பண்ணி தள்ளுறப்போ அதிகமான ஃப்ளேம் கிடைக்கிது. இது மற்றபடி நார்மல் விறகு அடுப்பு தான். பெரிய யூஸ் பண்ணுறதுலாம் பெரிய ரிஸ்க்லாம் கிடையாது.
அது மோட்ரு கரெக்டாக நம்ம கழட்டி வச்சுக்கணும். இப்போ நம்ம அடுப்பு 24 ஹவர்ஸ் ஓட்டிட்டோம்னா மோட்ரு ஒன்றும் ஆகாது. மோட்ரு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த மோட்ரு அடுப்புலேருந்து கழட்டி ரிமூவ் பண்ணிடணும். அடுப்புலேயே வச்சுட்டா மெல்ட் ஆயிரும். அது மட்டும் தான் கொஞ்சம் பார்த்துக்கணும். தவிர மற்றபடி எல்லாமே எனக்கு நார்மல் விறகு அடுப்பு தான். மோட்ருனா கூட நீங்கள் அடுப்பு யூஸ் ஆகும் உங்களுக்கு, அடுப்பு எரியும் உங்களுக்கு. நம்ம அடுப்பில் வந்து இன்னரில் வந்து நம்ம எம்எஸ்ல தான் கொடுக்குறோம். இது வந்து 10 mm வால் திக்னஸ் இருக்கும் இன்னரில். அது டயா வந்து 10 இன்ச்சு டயா இருக்கும். இது வந்து ஃப்யூச்சரில் நெருப்பு பட பட உங்களுக்கு லைட்டாக உங்களுக்கு அரிச்சு போகும். இன்னரில் லைட்டாக ஏதாவது ஒரு இடத்துல அரிச்சு போகும். அதை தட்டி விட்டு நீங்கள் லோக்கல்லே பட்டறையில் கொடுத்து விளையாடிக்கலாம். அந்த இடத்துல எந்த இடத்துல அரிச்சு போகுதோ அந்த ஓட்டை அந்த ஏர் போகிற அந்த ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் பெருசாகும், அதை சரி பண்ணிக்கலாம். இதிலே காஸ்டிங் கேட்குறாங்க. காஸ்டிங்கும் நம்மள்ட்ட இருக்குது. காஸ்டிங்கில் வந்து தண்ணி படக்கூடாது, அடுப்பு எரியிறப்ப தண்ணி படக்கூடாது. ஏன்னா சமைக்கிறப்ப தண்ணி படாமலாம் அடுப்பு இருக்காது. தண்ணி பட்டுச்சுன்னா கிராக் ஆயிரும். அதனால தான் நம்ம எம்எஸ்ல கொடுக்குறோம். எம்எஸ்ல நீங்கள் தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. லோக்கலில் கொடுத்து வெல்டிங் அடிச்சிடலாம். அதே நேரத்தில் காஸ்டிங்னாக்கா கிராக் ஆச்சுன்னா வெல்டிங் அடிக்க முடியாது. யூஸ் அண்ட் த்ரோ தான், வேறு தான் மாற்றணும். போர் அந்த ரவுண்டு அந்த பர்னரே வேறு மாற்றுற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம எம்எஸ்ல கொடுத்துருக்கோம். நம்மளோட காஸ்டிங்னாலும் நம்மளோட காஸ்டிங் இருக்குது. நம்ம கம்பெனியில் வந்து ரெடி பண்ணக்கூடிய அடுப்பும் நார்மல் அடுப்பும் இருக்குது. அதே நேரத்தில் கஸ்டமர் வந்து கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் அடுப்புங்க நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க விறகு வைக்கக்கூடிய பாக்ஸு டேப்பராக கேட்பாங்க, மோட்ரு வந்து பேக்கில் கேட்பாங்க, சைடில் கேட்பாங்க, ஃப்ரண்டில் கேட்பாங்க, இந்த மாதிரி மாற்றி கேட்பாங்க. ஹைட்டு ஸ்டாண்டு டிஃப்ரெண்ட்டில் கேட்பாங்க, ஒயர் அண்ட் டிஸ்டன்ஸு, இந்த மாதிரி ஒவ்வொரு கஸ்டமர் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க. என்ன மாதிரி கேட்டாலும் நம்ம அடுப்புங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மள்ட்ட டொமஸ்டிக் அடுப்பு வந்து நம்மள்ட்ட 9 மாடல் இருக்குது. கமர்ஷியல் வந்து 25 மாடல் இருக்குது. நம்ம இப்போ சமையல் அடுப்பு இல்லாமல் புரோட்டா அடுப்பு, ராக்கெட் ஸ்டோவ் ரெடி பண்ணுறோம். நம்மள்ட்ட எல்லாமே கேஸ் அடுப்புங்க இருக்குது. சமையல் அடுப்பு இருக்குது, புரோட்டா அடுப்பு இருக்குது, சைனீஸ் அடுப்பு, பார்பிக் அடுப்பு எல்லாமே நம்ம ரெடி பண்ணுறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட்டு. இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer, Trichy.